வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது சோமவார பிரதோஷத்தின் சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகள். பிரதோஷத்தில் சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு உகந்த நாள் சோமவாரம். திங்கட்கிழமை மட்டுமே சோமவாரம் என்று அழைக்கப்படுகிறது. சோம என்றால் பார்வதியுடனான சிவன் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். கொடிய நோயால் அவதிப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் செய்தார். சந்திரனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை நீக்கி நவக்கிரகங்களில் ஒருவராகும் வாய்ப்பை வழங்கினார். பிறகு சந்திரன் பரமேஸ்வரனை நோக்கி தனது வாரத்தில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் நல்ல பலனை தருமாறு வேண்டினார். அதன்படி பிறந்ததே சோமவார விரதம். மேலும் இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக பெற்றவர்களும் கோயிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பிரதோஷ நேரம் எனப்படும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சிவன் மற்றும் நந்திக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள், அற்புத வழிபாடுகள் நடைபெறும். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் மன அமைதி கிடைக்கும், மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும், நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். சோமவார பிரதோஷ நாளில் சிவாலயங்களில் நந்திதேவருக்கு வில்வ அர்ச்சனை, செவ்வரளி, அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் அல்லது வெள்ளை பொங்கல் ஆகியவற்றை இறைவனுக்கு நைவேத்தியம் வைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக அளித்தால் வாழ்வு வளமாகும். இவ்வழிபாட்டின் விரத முறை: பிரதோஷ நாளில் அதிகாலையில் நீராடி திருநீறு அணிந்து சிவநாமத்தை உச்சரிக்க வேண்டும். காலை முதல் மாலையில் பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்துவிட்டு பிரதோஷ தரிசனத்தை முடித்து பிரசாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். பிறகு இரவு உணவு உண்ணலாம். 11 பிரதோஷங்கள் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் சிவனின் அருள் கிடைக்கும். அடுத்ததாக நந்திதேவர் வழிபாடு. பிரதோஷ பூஜையில் நந்திக்கு முதல் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதில் நந்தி பகவானின் இரு கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். கருவறைக்கு அருகிலுள்ள நந்தியை குறுக்கே கடக்கவோ அல்லது தரையில் விழுந்து வணங்கவோ கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபடுவது எல்லா தெய்வங்களையும் வணங்குவதற்கு நிகராகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கலாம். வில்வ இலைகளால் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். பிரதோஷ நாட்களில் தயிர் சாதம் பிரசாதமாக வழங்குவது பலன் சேர்க்கும். பசுவிற்கு உணவளிக்க சந்ததி செழிக்கும். சிவனையும் நந்தியையும் வணங்கும் போது யாரிடமும் பேச வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். சிவநாமத்தை மட்டும் ஜபிக்கவும். நந்தியை மறைத்து சிவபெருமானை வழிபடாதீர்கள்.
பிரதோஷ பலன்களை பற்றி பார்க்கலாம். தினமும் இரவும் பகலும் கூடும் சந்தியா காலமான மாலையில் சிவனை தரிசனம் செய்வது சிறந்தது. சிவனை தியானிக்க பிரதோஷ நேரம் சிறந்த நேரம். பிரதோஷ பூஜை செய்வதால் அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் நீங்கும். எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதமிருந்து சிவபெருமானுக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்து சங்குப்பூ வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். நந்தியையும் சிவபெருமானையும் காராம்பசுவின் பாலை கொண்டு வழிபட்டால் பெண்களால் ஏற்பட்ட சாபம், பூர்வ ஜென்ம தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை இல்லாதவர்கள் பிரதோஷ விரதம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் வியாபாரம் மேம்படும். கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் எளிதில் வெற்றி பெறுவார்கள். நாமும் பிரதோஷ காலத்தில் கோயிலுக்கு சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.